தலையை திறந்து போட்டுக்கு எப்படி நாம போகலாம் இன்னொரு ஆம்பளைக்கு முன்னாடி? தனியா இருக்கக்குள்ள எப்படி நாம பேசிட்டு இருக்கலாம்? வருவார் வீட்டை, வாங்க, அவர் இல்லை, வயலுக்கு போயிருக்கார், வெள்ளாமை பிடிச்சிக்க போயிருக்கார், வியாபாரத்துக்கு போயிருக்கார், மீனுக்கு போயிருக்கார், வாங்கல, வந்த நீங்க வாங்கல, வாங்கல, நீங்கள தேத்தான் அடிச்சு போங்கல, வாங்கல. நட அவர் உங்களுக்கு பெரிய தங்க கட்டி உரம் வண்டாலும் ஒன்றும் இல்லை. வாகறார், அஸ்ஸலாமு அலைக்கும், அவர் இல்லை. இந்த குடும்ப ஸ்டைல் அத, அவர் இல்லை, நீங்க போயிட்டு வாங்க. நம்மட மாமனார் வாரார், அவர் மஹரம், வீட்டை வச்சு தேத்தானி கொடுக்கலாம். மாமனார் மஹரம். மச்சினன் மஹரமா? மச்சினன் மஹரம் இல்லை. ரெண்டு அவரை தம்பி, நாம உள்ளுக்கு எடுக்கல, தேத்தானி கொடுக்கலண்டா என்ன கொதிய கொதிப்பாங்க, பிரச்சனை பிரச்சனை வரட்டும். நான் இஸ்லாமிய சட்டத்தை தான் செய்தேன். Not allowed. No entry, no entry. நான் சொல்றேன், நாம அங்க இங்க பயணம் போகல, ஹோட்டல்களில் பஸ்ஸை நிப்பாட்டுவாங்கன்னு. பஸ்ஸை நிப்பாட்டினா பாத்ரூம் போகிறது போவோம். ரெண்டு டாய்லெட் பெண்களுக்கு, ரெண்டு டாய்லெட் ஆண்களுக்கு போட்டிருக்கும் இல்லவா? இருக்குமில்லா? இங்க ரெண்டும் ஃபுல்லா இருக்கணும். ஆண்களை டாய்லெட்டுக்கு ஒத்தரும் இல்லைன்றோடு போவே இல்ல, போக மாட்டேலே. சரி, உங்களோட டாய்லெட்டுக்கு ஒரு ஆம்பளை வாரா, தம்பி வாங்க அங்கால போங்கன்னு சொல்லுவீங்களா? என்ன நில்லுவே நிப்பீல். இதை விட வேகமா நிக்கணும் நம்மளோட வீட்டுக்கு ஆம்பளை வந்தா. நம்மளோட வீட்டுக்காரன் இது கரண்ட் பில் காரனுடைய போய் காய்ச்சிட்டு இருக்கிறான், தண்ணி பில் காரனுடைய போய் காய்ச்சிக்கான், மீன்காரனுடைய போய் காய்ச்சிக்கு நிற்கான். அவளுக்கெல்லாம் மொக்காடும் இல்லை, ஒன்றும் இல்லை. இழுத்து சரிக்கிட்டு 600 ரூபாய்க்கு தருவியா இல்லையாண்டா அவனோட சண்டை பிடிச்சிக்கிட்டு மீன் பொட்டிக்க குனிஞ்சிக்கிட்டு சண்டை பிடிச்சிக்கிட்டு அப்படி அடிட்டு இருக்கிற இந்த தாடியோட மௌலைமார் வாராங்க அம்மன்டா மொக்காடு சரியாகும். அந்நேரம் ஒரு வார்த்தை வரும் என்னண்டா, அல்லாஹோ மௌலை மர கண்டா நாங்க அல்லாட நினைப்புல நிரிக்க காட்டுறேன் அல்லாஹோ. அப்ப மௌலவி என்றா இஸ்லாம், மீன்காரன்டா இஸ்லாம் இல்லையா? மௌலவி என்றா அல்லாஹு, மீன்காரன்டா அப்ப வாய் குறைச்சிட்டாடா. கறி இல்ல, அவர் வேண்டி திரளாட்டி அன்றைக்கு சோத்த மட்டும்தான் நாக்குது. இதை நம்மட புருஷனாருக்கு பழக்கம். நான் பொம்பளை, நான் எப்படி போய் ஆம்பளை கிட்ட கறி வேண்டிக்கு நிக்கிறேன்? நீங்க வேண்டி தந்துட்டு போகணும், இல்லாட்டி சோறு மட்டும் தான் ஆக்கி வைப்பேன், தேங்காய் திருவி திங்க வேண்டியது. இப்படித்தான் நாம நம்மட மாப்பிள்ளைய பழக்கணும். அப்ப நம்மட புள்ள அப்படி வளரும். அஜ்னபி மஹரமி உறவு பேணணும். வீட்டுக்கு வந்து ஆம்பளையில பக்கம் ஆம்பளையில நிப்பாங்க. நாம போய் டீய கொண்டு இன்னாங்கள நெடுங்கல நெடுங்கல நெடுங்கலன்ற நீ யார் ஆள்? நாங்க நம்மட ஹஸ்பண்டை கூப்பிட்டு நாங்க கொண்டு கொடுங்க பிள்ளைண்டி என்று அங்கால நின்றோம். பெண்கள் வந்தா பெண்கள் பக்கம், ஆண்கள் வந்தா ஆண்கள் பக்கம். இருக்கிற ஒரு குடிசை என்றால் ஒன்றும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு ஒரு 10க்கு 10 தானே இருந்துச்சு, ஒரு சின்ன துண்டு.
ஆயிஷா நாயகி தூங்கக்குள்ள இவர் தொழுகிறார், சுஜூத் செய்ய இடம் காணா, சுஜூது செய்ய இடம் காணா. ஆயிஷா நாயகி இருட்டு, என்னதான் சுஜூதுக்கு வாராருன்னு ஆயிஷா நாய்க்கு தெரியா. அவ சொல்றா, சுஜூதுக்கு வர கொள்ள காலை சுரண்டி விடுவார், நான் இழுத்து சுருட்டுவேன், சுஜூது செய்வார். தக்பீருக்கு போனா நீட்டிடுவேன், என்னடா நெடிய சூறா ஓதுவார், அது வரைக்கும் மடக்கிட்டு இருக்கையில நீட்டிடுவேன். இது ஆயிஷா நாய் சொல்றது. அவ்வளவு ஒரு சின்ன வீடு. அஜ்னபி மஹரமி உறவு பேண இல்லையா? அஜ்னபி மஹரமி உறவு பேண இல்லையா? வெளியால போடு பாய, வீடுல இடம் காணல. அப்ப ஆண் பெண் கலப்புங்கிறது நம்மகிட்ட இருக்கக்கூடாது. தேவையில்லாம நம்ம வீட்டுல ஆம்பளை மட்டும் தனியா வந்து இருந்து தண்ணி குடிச்சிட்டு போகக்கூடாது. அது எலவுட் இல்லை. அது வேற விஷயம். அது ஷைத்தான் நம்மளை வேற ஒரு இடத்துல கொண்டாந்து போட்டுருவான். தப்பு நடக்கும். நாம நினைக்கிற என்னில்ல எனக்கு நம்பிக்கை இருக்கணும், என்னில்ல எனக்கு நம்பிக்கை இருக்கணும், இப்படி நினைச்சாக்கள் தான் தப்பு செஞ்சு. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதான். ஷைத்தான்ல நமக்கு நம்பிக்கை இல்லையே. நாம என்ன சொல்றோம்? எந்த பிள்ளை தங்கம் சொல்றோம், உண்ட பிள்ளையும் தங்கம், எந்த பிள்ளையும் தங்கம். நடுவுல வந்த ஷைத்தான் தங்கமா? இல்லையே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய அவுலியாக்களுக்கெல்லாம் அவுலியாக்கள், சஹாபாக்களுக்கு தானே சொன்னாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்று. அவ்வளவு பெரிய சஹாபாக்களுக்கு, அவங்களுக்கு ஏன் அப்படி சொன்னா நமக்கு எவ்வளவு சொல்லணும்? நம்ம யாரு? நம்மள எப்படி இருக்கணும்? அஜ்னபி மஹரமி உறவு பேணணும், ஹிஜாபுடைய வாழ்க்கை இருக்கணும். நம்முடைய பிள்ளைகிட்ட சொல்லணும், இந்த ஸ்கூல்ல அசைன்மெண்டாம், வகுப்பு பொடிய வந்திருக்கான், கொப்பியை கேட்டு வந்திருக்கான், கொடுக்குற கொப்பி கேட்டு வந்திருக்கான். ஏ அந்த வகுப்புல வேற ஆம்பளை பிள்ளை இல்லை தானே, அதுக்கு தான் அந்த பிள்ளையோட விட்ட கொப்பி கேட்டு வந்திருக்கான். உம்மா கேப்பா, ஏண்டி உனக்கிட்ட கொப்பி கேட்டு வந்திருக்கான், வகுப்புல வேற ஆம்பளை பிள்ளைகள் இல்லையா? இல்லம்மா, என் ஹேண்ட் ரைட் கொஞ்சம் அழகு, அதுக்கு தான் கேட்டு வந்திருக்கான். அதுக்கு நாம ரெடி இல்லை இல்லைன்னு சொல்லு. இல்லைன்னு சொல்லிட்டு எப்படிம்மா முகத்துல முழிக்கிற? இப்படித்தான், எப்படி இப்படி முழி லூசித்தனமான முடிவுகள் எடுத்துடப்படாது. அவருக்கு தேவை இந்த பிள்ளை கிட்ட கொப்பி வேண்டணும் வேண்டதுக்கு தான் நான் நேற்று ஸ்கூலுக்கே போகல. அது நமக்கு தெரியா. 100 தாள் கொப்பியை கொடுப்பா, 101 தாள் கொப்பியா வந்துடும். ஒரு தாள் முளைச்சிடும், உள்ளுக்கு ஒரு தாள் முளைக்கும். இல்லாட்டி ஒரு டெலிஃபோன் நம்பர் இருக்கும். அதில் ஒரு நாளும் அந்த சலுகையை நம்ம வச்சிடக்கூடாது. ஆம்பளை ஆம்பளை பொம்பளை கிளாஸ்மேட்டு ஒண்டா டியூட்டி பார்க்குற, ஒண்டா யூனிவர்சிட்டியில் படிக்கிற, தேவையே இல்லை. எத்தனை கேஸை நம்ம பார்த்து போட்டிருக்கோம். எத்தனை இந்த முந்த நாள் இந்த வாரத்துக்கு வந்து புத்தளத்தில் ஜும்மா புத்தளத்தில் ஜும்மா, புத்தளத்தில் ஒரு ஆள் வந்து அழுகுறார். கிராஜுவேட் படிச்ச யூனிவர்சிட்டி போன ஒரு பாஸ் அவுட் ஆன ஒரு மகள். அவர் சொல்றார், நான் எப்படியெல்லாம் அவளை வளர்த்தேன், கல்வியை கொடுத்தேன், அவளுக்கு டிகிரியை முடிச்சு கொடுத்தேன். இப்போ ஒரு தமிழ் பொடியனை லவ் பண்ணிட்டு அவன்ற மதத்துக்கே போய்த்தா. வவுனியாவுல இருக்காள். அவன் மதத்துக்கே போய்த்தான். நான் சரி மகள் நீயும் வா, அவளை அவரையும் கூட்டிக்க ஆஸ்வர இஸ்லாத்துக்கு எடுப்போம் என்று. அவருக்கு வாரத்துக்கு விருப்பம் இல்லை, நான் வர மாட்டேன். இவர் வாப்பா கோல் எடுத்ததுக்கு இதுக்கு பிறகு நீங்க கோல் எடுத்தா ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும் வண்டிகள். நாட்டு சட்டம் தெரியுமாண்டு கட்டிகள். இவரும் ஒரு பிஏ பட்டதாரி வாப்பாவும். வாப்பா சொல்றாள், எனக்கு நான் சட்டம் சொல்லி கொடுத்தேன், எனக்கு சட்டம் சொல்றாள் அவள். அப்ப நம்மளோட வளர்ப்பு சரியில்லை. நீங்க எல்லாத்தையும் கல்வியை கொடுத்தீங்களா ஆஜியார், நீங்க ஈமான கொடுக்கல, இஸ்லாத்தை கொடுக்கல. அது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்ங்கிறத அந்த பிள்ளைக்கு நரகத்துல நெருப்புல நிக்கமுங்கிற அந்த பிள்ளைக்கு இன்னும் விளங்கல. மறுமை நாளை நம்பல்ல, நரகத்தை நம்பல, அந்த நெருப்புல தூக்கி போடுவானுங்கிறத அந்த பிள்ளை நம்பல்ல, இன்னும் நம்பல்ல. நம்பாத அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கை முறை இருந்துச்சு. எல்லாரும் பர்தா போறாங்கன்றதுக்காக இந்த பிள்ளை பர்தா போடுதே தவிர இதுல என்ன விளைவு இருக்கு, போடாட்டி என்ன ஆபத்து இருக்குங்கிறத அந்த பிள்ளைக்கு வழங்கப்படுத்தில்லை. அப்ப இப்படியான அந்த பயான் நிகழ்ச்சிகள்ல நாம் அடிக்கடி கலந்து, வீட்டுல படமா ஓடுது ஒரு பயான் போட்டோமா, நாம ஒரு நரகத்தை பத்தி ஒரு விஷயத்தை கேட்டோம், சொர்க்கத்தை பத்தி ஒரு விஷயத்தை கேட்டோம், ஒரு அமல் அதுக்குரிய கூலி. சுபகுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுன்னத்து தொழுதால் உலகம் உலகத்தில் உள்ளதை விட சிறந்த கூலி இருக்குது மகள் என்று சொன்ன அந்த பிள்ளை எப்படி தொழும்? சுபகுக்கு முன்னால ரெண்டரைக்கா சுன்னத்துக்கு இவ்வளவு பெரிய கூலி என்ன, அந்த சுபகுக்கு அந்த பிள்ளைக்கு எவ்வளவு ஆசை வரும். அந்த வீட்டுல எல்லாரும் சுபகுக்கு எழும்பி சுன்னத்து தொழுது சுபகும் தொழுது ஆம்பளையர் பள்ளிக்கு போனா அந்த வீடு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், எவ்வளவு பரக்கத்து அங்க இருக்கும், அல்லாஹ் எவ்வளவு அருள் செய்வான். ஏன் நம்ம செய்யறோம்?